Hi குட்டீஸ், இன்னைக்கு நாம பார்க்க போகிற பழமொழி என்ன தெரியுமா? அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியிலும் குடை பிடிப்பான். நீங்கள் இதை கண்டிப்பாக யாராவது சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. எப்போ சொல்லுவாங்க தெரியுமா? யார்கிட்டயாவது திடீர்னு காசு வந்துருச்சு நிறையா, அப்போ அவங்க திடீர்னு ரொம்ப செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து கிண்டல் பண்ணுறதுக்காக அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியிலும் குடை பிடிப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது இல்லை குட்டீஸ், இதோட உண்மையான அர்த்தம். அர்ப்பணித்து வாழ்ந்து வந்தால் அர்த்தராத்திரியிலும் கூட கொடை கொடுப்பான். இதுதான் சரியான பழமொழி. அதாவது மற்றவங்களுக்கு உதவணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நேரம் காலெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எந்த நேரத்தில் யார் உதவின்னு வந்து கேட்டாலும் அவங்களுக்கு முன் வந்து செய்வாங்கல்ல, அதை தான் இந்த பழமொழியில் அப்படி சொல்லியிருக்காங்க. அர்ப்பணித்து வாழ்ந்து வந்தால் அர்த்தராத்திரியிலும் கூட கொடை கொடுப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ புரிஞ்சிருச்சா குட்டீஸ் அதோட உண்மையான அர்த்தம்? பாய், அடுத்த பழமொழியில் பார்க்கலாம்.